விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஒன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் எட்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் ஹஸ்த நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்காக இருக்கு. அமிர்த யோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரை. அதுக்கப்புறமேல் சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சிவபெருமான். இன்னைக்கு சிவபெருமானுடைய நாமம் நூத்தி எட்டு முறை காதுகளால் கேட்டுட்டு ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரம் காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாள் அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நிச்சயம் நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இன்று பிரதோஷ வழிபாடு மேன்மை தரக்கூடிய அமைப்பு நம்ம நேயர்கள் எல்லாத்துக்குமே உண்டு. இப்படி சந்திரன் உத்தர நட்சத்திரத்திலையும் அதை தொடர்ந்து ஹஸ்த நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புளிக்குதே, உரைக்குதே, காரமா இருக்குதே அப்படின்னு இந்த உணவை துல்லியமாக விமர்சனம் செய்ய வேண்டிய அமைப்பு நிச்சயம் இருக்கும். அப்ப உணவுல ஒரு அதிருப்தி, காலதாமதமான ஒரு உணவு, இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல கூட்டத்துல காத்திருந்து கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, இடிச்சுட்டு உட்காராதீங்க, இடைஞ்சலா இருக்கு, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, சாப்பிடும்போது பக்கத்துலயே நிக்கிறீங்களே அப்படின்னு இந்த பொது உணவ உணவகத்திலேயோ இல்லை ஒரு விசேஷத்திலேயோ சாப்பிடும்போது இடைஞ்சல் அப்படிங்கிறது தாறுமாறா குறுக்க இருக்கும், காரசாரமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுகமான பிரயாணங்கள், சந்தோஷமான சந்திப்புகள். இந்த இங்க காலையில தான் போனோன்னா வந்துடுறேன், சாயந்தரம் தான் போனோன்னா வந்துடுறேன், இந்த போனோன்னா வந்துடுறேன் அப்படிங்கிறது பக்கத்துல தான் அப்படின்னு போகும்போது எங்க போறீங்க, சே போகும்போதே எங்க போறீங்கன்னு கேக்குறீங்களே, சரி அப்ப வரும்போது எங்க இருந்தாவது வருவீங்க ரிஷபராசி நேர்களே, அதையாவது சொல்லிட்டு போகணும்ல. அப்ப போற இடத்துக்கு சொல்லாமல் போறதும் வரும்பொழுது சொல்லிக்காம வர்றதும் ரிஷபராசி நேயர்களுக்கான அமைப்பாவே இன்னைக்கு இருக்கும். சில காரியங்கள் எல்லாருக்கும் தெரியாம தான் செய்தாகணும். தெரியாமல் செய்யற காரியங்கள் ரொம்ப நல்லது. மருந்து, மாத்திரை, மல்லிகை இதுல பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது மாத கடைசியில கொஞ்சம் இருக்கும். அந்த பற்றாக்குறையை சமாளிக்கிறதுக்கான புத்திசாலித்தனம் உங்ககிட்ட இருக்கான்னு மட்டும் பாத்துக்கோங்க. ஸ்டாக்ஸை ரீஃபில் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மருந்து மாத்திரைகள்ல ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு.
அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகளால் கவலை அப்படிங்கிறது, ஐயோ இவங்க இப்படி விவரம் தெரியாம இருக்காங்களே இந்த குழந்தைகள், இப்ப இருக்க லேட்டஸ்ட் ஜெனரேஷன்லாம் இந்த மாதிரி இப்படி ஃபோன் பார்க்கறாங்க, எலக்ட்ரானிக் பொருளோட இருக்காங்க, பாடியும் வெயிட் போட்டுருது, கண்ணுல ஸ்பெக்ஸ் போடுற மாதிரி இருக்கு, ஐல வேற ஐ சைட்டு கம்மியா இருக்கான், அதுல வேற பவர் கம்மியா இருக்கான், லாங்கா ஷார்ட்டா அப்படின்னு அவர்களோட உடல் நலத்திலையும் அவர்களோட எதிர்காலத்திலையும் நல்லா அக்கறை கொள்ள வேண்டிய தருணம், கவலைப்பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அப்புறம் அக்கறை எல்லாம் போட்டுட்டா கவலைங்கிறது கண்டிப்பா வந்துரும்ல. அப்போ உடல் நலம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனம் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அதுவும் பிள்ளைகளோட உடல் நலத்துல ஒரு சின்ன அக்கறை அப்படிங்கிறது கண்டிப்பா எடுத்துக்கணும். வரவு செலவு சீர்தூக்கி பார்க்க வேண்டிய தருணங்கள். அந்த எப்பவுமே பேயபிள் ரிசீவபிள்ல இந்த பேயபிள் மட்டும் லேட்டாவே வரும், ரிசீவபிள் மட்டும் லேட்டாவே வரும். பேயபிள் உடனுக்குடனே நம்ம கிட்ட இருந்து கேட்டுட்டு இருப்பாங்க, சார் உடனுக்குடனே கேட்கறாங்க சார், இன்ஸ்டன்டா கேட்கறாங்க சார், கொஞ்சம் பொறுத்துக்கங்க தர்றேன் அப்படின்னு. இந்த தர்றேன் அப்படிங்கிறதும் மிதுனராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்விடேஷன், வரவேற்பு, கௌரவம், மங்களகரமான காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான வாத்தியங்கள், மங்களகரமான சப்தங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய இடத்துல விட்டு கொடுத்து போறதும், வளைந்து கொடுத்து போக வேண்டிய இடத்துல வளைந்து கொடுத்து போறதும், எங்க குனியணுமோ அங்க குனியணுதும், எங்க நிமிரணுமோ அங்க நிமிர்றதும், சமயோஜித புத்தி அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கும். அடுத்து வர்றது என்னங்கிறத ரொம்ப பிரமாதமா யூகம் பண்ணி அதுல காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு, ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாக வேண்டிய தருணம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த முயற்சிக்கும் பொழுது நிறைய தடைகள் அப்படிங்கிறது வரும். அந்த தடையை கேது பகவான் உங்களுக்காக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். குடும்பத்திலையும் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். காரியம் செய்யறதுலையோ, ஒரு ஆலோசனைகள் சொல்வதிலையோ, ஒரு வழி நடத்துறதுலையோ சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறத கேது பகவான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும், சார் சொல்லிட்டேன், சொன்னபடி செய்ய முடியல, செஞ்சபடி சொல்லிக்க முடியல அப்படின்னு இதை வெளியில சொல்ல முடியல அப்படிங்கிற நிலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். குடும்ப உறவுகளிடையே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட பெரிய பூதாகரமா தெரிய வேண்டிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் பார்த்து கூட பயப்பட வேண்டியதா இருக்கு சார், சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் பார்த்து கூட கொஞ்சம் பயப்பட வேண்டியதா இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள். அப்போ வார்த்தைகள் தடுமாறுவதும், அதற்கு கேது பகவான் இரண்டாம் பாவத்துல வீற்றிருக்க கேது பகவான் அந்த வார்த்தை தடுமாற்றத்தை உங்களுக்காக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். பத்தாவதுக்கு சந்திரனும் கேதுவோட கிடக்கிறப்ப இப்ப எப்பவுமே இந்த சர்ப்ப கிரகங்களுக்கும் சந்திரனுக்கும் ஆகாத ஒரு நிலை, இப்ப குடும்ப உறவுகளிடையே ஆகாத ஒரு நிலை, வாத விவாதங்கள். நான் கம்முன்னு இருந்துக்கிறேங்க, நான் கம்முன்னு இருந்துட்டேன்னா rasipalan வராது நேயர்களே. நீங்க கம்முன்னு இருந்தீங்கன்னா நல்ல ராசியா எல்லாரோடவும் இருக்கலாம். மனசுக்குள்ள இருக்க கோபத்தை தயவு செஞ்சு வெளியில காட்டிடாதீங்க, குறை பேசிடாதீங்க, யாரை பத்தி அதிருப்திய வெளியில காட்டிடாதீங்க. நிம்மதியா இருக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதன் மீதெல்லாம் ஈர்ப்பு இருக்கும். டைம் இல்லை சார், நேரம் இல்லை சார் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஸ்பீடு கொஞ்சம் கம்மியா இருக்கும். சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் செலவை குறைச்சு போமா, விரயத்தை குறைச்சு போமா, வேண்டாமே இவ்வளோ பணம் எதுக்கு எடுத்துட்டு போகணும், கொஞ்சமா வித்ட்ரா பண்ணிப்போம், இந்த அக்கௌண்ட்ல ரெண்டு அக்கௌண்ட்டையும் சேர்த்து ஏதாவது மிச்சம் மீதி இருக்கா, இந்த மிச்சம் மீதி சொச்சம் இருக்கிறத வச்சுட்டு ஓட்டி போமா, சமாளிச்சு போமா, பார்த்துக்கலாமா அப்படின்னு பின்னுக்கு நோக்கி போக வேண்டிய தருணம். கேதுவே உங்க ராசியில பின்னாடி தான் போயிட்டு இருக்கிறாரு. அப்ப நீங்களும் பின்னாடி ரொம்ப கவனமா பார்க்கணும். பின்புறத்துல எங்கேயாவது இடிச்சுக்கிறோமா, இல்லை யாராவது மோதுறாங்களா, இல்லை யார் நம்மளை தோலை தொட்டு பின்னாடி கூப்பிடுறாங்க அப்படிங்கிறத திரும்பி பார்க்கறதுக்கான தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். சந்திரன் கேதுவ கேதுவை கடக்கும்பொழுது உங்களுக்கு பின்புறமா இருந்து நிறைய கவனிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். யாரோ உங்களை ஃபாலோ பண்ற மாதிரியே இருக்கும். மிகுந்த கவனமா இருங்க, தடம் புரண்டுறாதீங்க, ஏமாத்திடலான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ஜாஸ்தி இருக்கும். அப்ப அலைச்சல், முதுகு தண்டுவிட பகுதி வலிக்கிறது, கழுத்து பகுதி வலிக்கிறது, ஜாயிண்ட்ல நிறைய பெயின் வரக்கூடிய தருணங்கள். அப்புறம் இந்த அயோடெக்ஸு, அமிர்தாஞ்சனு, அப்புறம் அந்த ஆயுர்வேத தைலம், இந்த ஆயுர்வேத தைலத்தையே பவர் க்ரீமு, அந்த க்ரீமு, இந்த க்ரீமு, சார் இது ஒரு மாதிரி இருக்கு சார் அப்படின்னு ஃபாலோ பண்ண வேண்டிய தருணம். எதை தின்னா என்ன, நமக்கு பித்தம் தெளிஞ்சா சரி அப்படின்னு, நமக்கு பிரச்சனை தீர்ந்ததுன்னா ரைட்டு, வில்லங்கோ நம்ம கிட்ட வேண்டாம், நரி இடம் போனா என்ன வளம் போனா என்ன, மேல விழுந்து புடுங்காம போனால் சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு நரி மேல விழாது, தைரியமா நீங்க போகலாம். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன், நிறைய காரியங்களை சவால் விட்டு செய்ய வேண்டிய அமைப்பு, எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். காரியங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்திருக்கும், நீங்க யாருக்காகவும் காத்திருக்கணுங்கிற அவசியம் இருக்காது, காலம் உங்களுக்காக காத்திருக்கும். அதே மாதிரி கடின உழைப்பு, விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி, தெய்வ பக்தி, பிரார்த்தனைகள், தன்னம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப தெளிவா இருக்கும். நீங்க தான் ஜெயிக்க போறீங்கிறத சிறப்பாகவே எடுத்துக்கலாம் ஒரு விதத்துல. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் விஐபி என்ட்ரி, தெரிந்தவர்கள் உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்றது, வரவேற்பு கொடுக்கறது, வணக்கம் சொல்றது, அப்பாடான்னு நம்ம தோலை தட்டி கொடுத்து கொள்ள வேண்டிய தருணங்கள், இதெல்லாம் தான் சார் சந்தோஷம் தருது. இப்படி ஒரு நாலு பேர் நமக்காக இருந்துட்டாலே நிம்மதி அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. நம்பிக்கை தரக்கூடிய நாளாகவும், அடியெடுத்து வைக்கக்கூடிய தருணங்களாகவும், வெற்றி பெருமை புகழ் அடையக்கூடிய ஒரு ஒரு அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், ஐ கலரு, ஃபிளாஷ் அப்படிங்கலாம் ரொம்ப பிரமாதமா இருக்கும். ஒன்னே ஒண்ணு, பலிக்கு பலி புலிக்கு புலி, நான் ரவுடியாக்குன்னு உங்க கெப்பாசிட்டி தெரியாம யாருக்கிட்டையாவது மோதிட்டீங்கன்னா நம்ம வீட்டுல புலி வெளியில எலி அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அப்ப நம்ம புலியா எலியாங்கிறது நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். எங்க குனியணுமோ அங்க குனிஞ்சுக்கோங்க, எங்க நிமிரணுமோ அங்க நிமிர்ந்துக்கோங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்கள் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை பெரிய பிரச்சனையா இருக்கும் சார். ஆமா சார், காலையிலே இந்த மூணு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துருச்சு சார், என்ன செய்ய போறோங்கிற கவலை, ஊருக்கு போக போறோமா இல்லையா, இவங்க வேற எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காங்க, நம்மள எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க, இங்க வேற லீவு கிடைக்க மாட்டேங்குது, அப்ரூவல் கிடைக்க மாட்டேங்குது, அப்புறம் அங்க சொந்த ஊருக்கு போயிட்டு போலாமா, இல்லை அங்க போயிட்டு இங்கே போலாமா, மாமா வீட்டுக்கு போயிட்டு சித்தப்பா வீட்டுக்கு போலாமா, இல்லை இங்க முன்னாடி போயிட்டு அங்க போலாமா, இங்க போனா அங்க தகவல் பாஸ் ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு கலக்கம், தவிப்பு. யாருக்கிட்ட நல்ல பேர் வாங்குறது, யாருக்கிட்ட கெட்ட பேர் வாங்குறதுனே தெரியல சார், எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி ரவுண்ட் அடிச்சுட்டு தான் வரேன், இருந்தாலும் ஒரு பரிதவிப்பு, ஒரு படபடப்பு அது இருந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னு இந்த டென்ஷன் படபடப்புங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு உரித்தானதாகவே இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய அளவுக்கு. போட்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், காம்படிஷன் கட்ரோட்டா தான் இருக்கும். நீங்க கொஞ்சம் அசந்துட்டீங்கன்னா கூட உங்களை பத்தி தப்பா பேசிடுவாங்க, இல்லை நீங்க இல்லைன்றுவாங்க, out of field, out of focus அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப தூங்கும்போது கூட மகர ராசி நேயர்களே லேசா காலாட்டிகிட்டே தூங்குங்க, இல்லை அலாரம் வச்சுட்டாவது தூங்குங்க, யார்கிட்டயாவது சொல்லிட்டாவது தூங்குங்க. யாராவது உங்களை பத்தி விமர்சனம் பேசினால் அதை காதுல வாங்கிக்காதீங்க. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பார்த்தால் எல்லாத்துலேயும் வெற்றி, பெருமை, புகழ்ங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். எதை பத்தியும் காதுல வாங்காம உங்களுடைய முயற்சியில மட்டும் கவனம் செலுத்திட்டே வாங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஏற்றம் தரக்கூடிய நாளாக இன்றைய நாளினுடைய அமைப்பு. இப்போ கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் நீங்க முன்னேற்றம் அடைந்தாலும் கண் திருஷ்டி, ஏவல், அங்கலாய்ப்பு, வைத்தறிச்சல் இதுக்கெல்லாம் பதில் சொல்லி தான் ஆகணும். சார் ரொம்ப பொறாமப்படுறாங்க சார், என்னையே எப்ப பார்த்தாலும் எல்லாம் கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க, காமெடி பண்ணிட்டே இருக்காங்க, கொஞ்சம் தடுமாறிடுவனோ அப்படின்னு. சந்திரனே உங்க ராசியில கொஞ்சம் தடுமாறிட்டு தான் இருக்கிறார். இப்ப மாலை நேரத்துக்குள்ள ஒரு பெரிய டெஸ்ட், ஒரு பரிதவிப்பு, ஒரு ஒரு கேன்சலேஷன் ஆகக்கூடிய அமைப்பு, சொன்ன விஷயம் இல்லைன்னு போறப்ப ஒரு பெரிய ஏமாற்றம் அப்படிங்கிறது வந்துடும். உங்க ராசியில வீட்டு இருக்க செவ்வாய் சனி பகவான் இந்த போராட்டத்தை உங்களுக்காக கொடுத்துருவாங்க. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டாங்க, காலையில தான் நல்லா இருந்தது சார், நல்ல செய்தி சொன்னாங்க, ஆகான்னு சந்தோஷப்பட்டேன், சாயந்தரத்துக்குள்ள இல்லைன்ட்டாங்க, டக்குன்னு பொசுக்குன்னு போச்சே அப்படின்னு, இப்படி போச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இதை பத்தி கவலைப்படாதீங்க. அதே மாதிரி அதே மாதிரி காத்திருக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக கண்டிப்பா இருக்கும். யாருக்காகவாவது ஆள் waiting, phone waiting, call waiting sir, ஆளே வெயிட்டிங் சார். ஆமா, ஆளே காத்துதான் இருக்காங்க, சந்திரனே காத்துட்டு தான் இருக்காரு, என்ன பண்றது? அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணும், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப பிரமாதமா இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். நீ குருவை மிஞ்சி போய் உங்க காரியங்கள் செய்ய வேண்டிய தருணம். உங்க திறமையை மேம்படுத்துவதற்கான கைத்தட்டல் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். பரம பவித்ரம் பங்கஜநேத்திரம் சத்தியமேவ ஜெயத்தை, உண்மை உழைப்பு உயர்ந்து அடுத்தவர்களுக்கு எடுத்துக்காட்டா வாழ வேண்டிய அமைப்பு. அடுத்தவர்கள் உங்களை பார்த்து சார் இது எப்படி சார், அது எப்படி சார், இதை ஃபாலோ பண்ணிக்கலாமா மேடம், அதை ஃபாலோ பண்ணிக்கலாமா மேடம், நீங்க சொன்னா சார் தான் அப்படின்னு உக்காந்த இடத்துல இருந்தே காரியங்கள் சாதிக்க வேண்டிய அமைப்பு. ஒருத்தர் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாராம், அந்த மாதிரி நீங்க உட்காந்துக்கிட்டே ஜெயிக்க போறீங்க மீனராசி நேயர்களே. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து அவருக்கு காவலா இருக்க ஏழு முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.